பன்னெடுங்காலமாக மனிதனின் அச்சத்தையும் அதே நேரத்தில் அவனின் முழுமையான பக்தியையும் ஒரு சேர தன்னகத்தே வைத்திருக்கும் இடம் என்றால் அது கோவில் கருவறைதான். அந்த கருவறைக்குள் ஒரு நொடி கூட இயல்பை மீறி ஏதாவது நடந்தால் அது வெறும் நிகழ்வு அல்ல, வரலாறு ஆகிறது, மர்மமாகிறது, தலைமுறைகள் பேசும் கதையாக மாறுகிறது. இந்த உலகம் அறியாத, மனித அறிவால் அளக்க முடியாத ஒரு சக்தி ஒரே ஒரு நிமிடத்தில் தன் முழு உக்கிரத்தையும் வெளிப்படுத்தினால் அங்கே என்ன நடக்கும்? இன்று நாம் பார்க்கப் போகும் இந்த நிகழ்வு நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஒரு சிறிய கிராமத்தின் காவல் தெய்வ ஆலயத்தில் நடந்த உண்மை சம்பவம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு இரவு கோவில் நடை சாத்தப்பட்ட பிறகு கருவறைக்குள் நடந்த அந்த சம்பவம் அந்த ஊரின் வரலாற்றையே மாற்றி எழுதுகிறது. இது வெறும் கதை அல்ல, தம் இது தெய்வத்தின் நியதி. தெற்கே உள்ள ஒரு அமைதியான கிராமம். அந்த கிராமத்தின் வாழ்வும் வளமும் பாதுகாப்பும் எல்லாமே ஒரே ஒரு சக்தியை நம்பிதான் இருந்தது. அந்த சக்தி அன்னசன், அந்த கிராமத்தின் காவல் தெய்வம். அந்த ஆலயம் தலைமுறைகளாக மக்களை காத்து வந்தது. அந்த கருவறை யாராலும் மீற முடியாத எல்லையாக இருந்தது. ஆனால் ஒரு இரவு அந்த எல்லையை உடைக்க ஒரு கொடிய மனம் முயன்றது. தன் கருப்பு மந்திர சக்தியால் தெய்வ சக்தியையே சோதிக்கலாம் என்று நினைத்த ஒரு மனிதன் அந்த ஆலயத்தின் மூல விக்கிரகத்தை அபகரித்தால் முழு கிராமத்தின் சக்தியையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம் என்று எண்ணினான். அந்த இரவு வழக்கம்போல அர்ச்சகர் பூஜைகளை முடித்தார். கருவறை கதவை மூடி சாவியை இடுப்பில் செருகி நிம்மதியாக உறங்கச் சென்றார். ஆனால் அவர் எதிர்பார்க்காத ஒன்று அந்த இரவுக்குள் காத்திருந்தது. நள்ளிரவு கடந்த நேரம் கோவில் எல்லையை அந்த கொடியவன் தாண்டிய கணம் வானத்தில் இடி முழங்கியது. யாரும் தொடாத கோவில் மணி தானாகவே அடிக்க ஆரம்பித்தது. அந்த ஒலி உறங்கிக் கொண்டிருந்த அர்ச்சகரை நடுங்க வைத்தது. அடுத்த நொடி கருவறையின் உள்ளே இருந்து மனித குரல் அல்லாத ஒரு அலறல் சத்தம். அர்ச்சகர் விளக்கை எடுத்துக்கொண்டு ஓடி வந்தார். அவர் பார்த்த காட்சி அவர் வாழ்நாளில் மறக்க முடியாதது. கருவறை கதவு திறந்திருந்தது. உள்ளே நுழைந்த அந்த மனிதன் விக்கிரகத்தின் முன் நின்ற கணம் அவன் கண்டது ஒரு கல்லை அல்ல. அங்கே அக்னிப் பிழம்பாக, கோபத்தின் முழு உருவமாக அம்மன் நின்றிருந்தாள். கருவறைக்குள் விளக்கின் ஒளி இல்லை. ஆனால் அம்மனின் கண்களில் இருந்து வந்த ஜோதி முழு கருவறையையும் ஒளிர வைத்தது. அந்த பார்வை ஒரே நொடி அந்த மனிதனின் மந்திர சக்தி அனைத்தையும் பொசுக்கியது. அவன் கால்கள் நடுங்கின, உடல் உறைந்தது. வாயில் இருந்து ஒரு வார்த்தை கூட வரவில்லை. கருவறையின் சுவர்கள் அதிர்ந்தன. பூமி பிளக்கப் போவது போல உணர்வு. அந்த சில வினாடிகள் மனித நேரக் கணக்கில் அளக்க முடியாதவை. அதுதான் தெய்வீக சக்தியின் வெளிப்பாடு.
ஒரே நொடியில் அமைதி. அர்ச்சகர் நடுங்கியபடியே கருவறைக்குள் பார்த்தார். அம்மன் மீண்டும் அமைதியாக விக்கிரக ரூபத்தில் அமர்ந்திருந்தாள். ஆனால் அந்த கொடியவன் அங்கே இல்லை. அவனது உடல் அம்மனின் காலடியில் கல்லாக உறைந்திருந்தது. அன்று முதல் அந்த கருவறை வெறும் பூஜை இடமாக இல்லை. அது தீய சக்திகள் நுழைய முடியாத எல்லை என்பதற்கான நிரந்தர சாட்சியாக மாறியது. அந்த கிராம மக்கள் கருவறையை பார்க்கும்போதெல்லாம் அச்சத்தோடு, அதே நேரத்தில் முழு பக்தியோடு தலைவணங்குகிறார்கள். ஏனென்றால் அங்கே அவர்கள் கண்டது கோபமல்ல, பாதுகாப்பு. பக்தி என்பது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, முழுமையாக சரணடைந்தவர்களுக்காக தெய்வம் தன்னை வெளிப்படுத்தும் தருணம்தான் பக்தி. நம் வீட்டின் பூஜை அறைகளில் கூட நாம் உண்மையான மனதோடு வேண்டும்போது அதே சக்தி நம்மையும் காக்கிறது. இந்த நிகழ்வு உங்களை சிந்திக்க வைத்திருந்தால் அம்மன் சக்திக்கு ஓம் சக்தி என்று கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இந்த மர்மமான வரலாறு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் இப்படியான தெய்வீக மர்மங்களை தெரிந்து கொள்ள Bhakti Vision Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். நன்றி.